தொடங்கியதும் முடிந்த முதல் T20 ஆஸ்திரேலிய அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி வெறும் 37 ரன்னில் ஆல் அவுட். வரலாற்று படுதோல்வியை சந்தித்த ஆஸ்திரேலிய அணி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆஸ்திரேலியாவில் வைத்து நடைபெற்று வரும் இத்தகைய கிரிக்கெட் தொடரில் 3 ஒருநாள் போட்டிகளிலும் 5 T20 போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் பங்கேற்று விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே நடந்து முடிந்த ஒருநாள் தொடரில் 3 போட்டிகள் நடைபெற்றது. அந்த 3 போட்டிகளில் 2 போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றது. அதனால் இந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி 2-1 என்ற கணக்கில் கைப்பற்றியது. இதனால் ஒருநாள் தொடரில் கோப்பையை இழந்த இந்திய அணி இந்த T20 தொடரில் வெற்றி கோப்பையை கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்போடு களமிறங்கியுள்ளது. மேலும் சமீப காலமாகவே இந்திய இளம் வீரர்கள் கொண்ட அணி என்பது சிறப்பாக விளையாடி வருகிறது. Abhishek Sharma, ஜெய்ஸ்வால், திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்ட வீரர்கள் இருக்கும் இளம் இந்திய அணி தொடர்ச்சியான வெற்றிகளைத்தான் பெற்று வந்தது. ஆனால் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் களமிறங்கியதால் இந்திய அணி ஒருநாள் தொடரை இழக்க சீனியர் வீரர்களே காரணமாக மாறிவிட்டனர் என்றும் விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அந்த விமர்சனங்களுக்கு தகுந்தது போலத்தான் ஒருநாள் தொடரில் முதல் 2 போட்டிகளிலும் இந்திய அணி தோல்வியடைந்தது. ஆனால் கடைசி போட்டியில் அத்தகைய விமர்சனங்களை முறியடிக்கும்படி ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் தனி ஆளாக நின்று சூப்பர் பார்ட்னர்ஷிப்பை போட்டு மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். ஆனாலும் தொடரை இழந்த பிறகு கிடைக்கும் வெற்றிக்கு அந்தளவுக்கு மதிப்பும் கிடையாது. ஆகவே இந்த ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி கண்டிப்பாக இந்த T20 தொடரை கைப்பற்றியே ஆக வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. அதே சமயம் T20 தொடரை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர்களும் அதுபோக மற்ற சில சீனியர்களும் இல்லாமல்தான் இளம் வீரர்களோடு களமிறங்குகிறது இந்திய அணி. ஆகவே இப்படிப்பட்ட இந்திய அணியை T20 தொடரில் வீழ்த்துவது என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு கடுமையான சவாலாகத்தான் இருக்கப் போகிறது. அதை நிரூபிக்கும் விதமாக இந்த T20 தொடரை முன்னிட்டு நடைபெற்ற 3 போட்டிகளிலும் இந்திய அணி செம்மத்தனமாக விளையாடியிருந்தது. அதாவது ஒருநாள் தொடரில் விளையாடிய ஆஸ்திரேலியா அணியா இது என்று வியக்கும் அளவுக்கு இத்தகைய T20 warm up மேட்சுகளில் ஆஸ்திரேலியா அணியை போட்டு துவைத்து எடுத்திருக்கிறது இந்திய அணி. மேலும் ஏற்கனவே கூறியது போல இந்திய அணியில் Abhishek Sharma, திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்டவர்கள் இருக்கும்போது இந்திய அணி அவ்வளவு எளிதில் தோற்காது. சமீப காலங்களில் அப்படித்தான் இந்திய அணியின் ரெக்கார்டும் இருக்கிறது. அதை மீண்டும் நிரூபிக்கும் வகையில் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 தொடரை முன்னிட்டு நடைபெற்ற 3 வார்ம் அப் மேட்சுகளிலும் இந்திய அணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது.
அதுவும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 தொடரை முன்னிட்டு நடைபெற்ற முதல் T20 போட்டியில் ஆஸ்திரேலியா அணியை வெறும் 21 ரன்களில் சுருட்டி இந்திய அணி அபாரமான வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது T20ஐ எடுத்துக்கொண்டால் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 401 ரன்கள் வரை இரண்டாவது போட்டியிலும் சாதனை வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மூன்றாவது T20 போட்டியில்தான் ஆஸ்திரேலியா அணி இந்திய அணிக்கு கடும் சவாலை ஏற்படுத்தியது. அதுவும் இந்த போட்டிகள் முழுவதும் ஆஸ்திரேலியாவில் வைத்துதான் நடைபெற்று வருகிறது. ஆகவே ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்துவது என்பது மிகவும் சவாலான விஷயம். அப்படிப்பட்ட சூழலிலும் முதல் 2 T20 போட்டிகளில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது. இதனால் மூன்றாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலிய அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய அவசியத்திலும் களமிறங்கியது. அதனாலேயே இந்த மூன்றாவது T20 போட்டியில் இந்திய அணிக்கு கடும் சவாலை கொடுத்தது ஆஸ்திரேலிய அணி. அதுவும் ஒரு கட்டத்தில் கடைசி ஓவரில், அதாவது மூன்றாவது T20 போட்டியின் கடைசி ஓவரில் 42 ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி என்ற சூழ்நிலையில் இருந்த இந்திய அணியை அந்த சமயத்திலும் சிவம் தூபேவும் ரிங்கு சிங்கும் சேர்ந்து தொடர்ச்சியான சிக்சர்களை அடிக்க பத்தாக்குறைக்கு அந்த கடைசி ஓவரில் எக்ஸ்ட்ராவாக ஒரு நோபாலும் போடப்பட்டது, எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒய்டு பாலும் போடப்பட்டது. அப்படி எக்ஸ்ட்ராவாக போடப்பட்ட நோபாலிலும் இன்னொரு சிக்ஸரை பறக்கவிட்டு இந்திய அணி இந்த போட்டியிலும் திரிலான முறையில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான அதிகாரப்பூர்வ முதல் T20 போட்டி நடைபெறுகிறது. அதே சமயம் இந்த போட்டிக்கு முன்பு நடைபெற்ற மற்றொரு மேட்சிலும் கூட இந்திய அணி ஆஸ்திரேலியா அணியை விசித்திரமான முறையில் தோற்கடித்தது. ஆமாங்க, ஏற்கனவே 3 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றதால் நான்காவது T20 போட்டியில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இந்திய அணி களமிறங்கும் போது இந்திய அணியின் முக்கியமான வீரர்கள் களமிறங்காமல் இதுவரை விளையாட வாய்ப்பு கிடைக்காத வீரர்களுக்கு இந்த போட்டியில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இதனால் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் எதிர்பார்க்கவும் பட்டது. குறிப்பாக இந்த போட்டியில் Abhishek Sharma, திலக் வர்மா, சிவம் தூபே, ஜாஸ்பிரிட் பும்ரா போன்ற யாருமே களமிறங்கவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி அதிரடியாகவே விளையாடியது. அப்படி விளையாடிய ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர்கள் முடிவில் 217 ரன்கள் வரை எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ இந்த முறை வித்தியாசமான பேட்டிங் ஆர்டரில் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் களமிறக்கப்பட்டனர். அதுவும் ஓப்பனிங்கிலேயே அக்சர் பட்டேலையும் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரையும் களமிறக்கி இருந்தது இந்திய அணி. இதுதான் இந்திய ரசிகர்கள் பலருக்கும் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது.
மேலும் ஏற்கனவே 3 T20 போட்டிகளில் வெற்றி பெற்று விட்டதால் இதுவரை இந்த தொடரில் விளையாடாத மற்ற வீரர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கவே இப்படியாக களமிறக்கியது இந்திய அணி. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் ஓப்பனிங் இறங்கிய அக்சர் பட்டேலும் வாஷிங்டன் சுந்தரும் சூப்பராகவும் விளையாடியிருந்தனர். வழக்கமாக 5வது, 6வது, 7வது இடத்தில் களமிறங்கும் இவர்கள் திடீரென ஓப்பனிங் இறங்கி அதிரடியாக விளையாடியது மட்டுமில்லாமல் வாஷிங்டன் சுந்தர் 32 பந்தில் 8 சிக்ஸர் 6 பவுண்டரி என மொத்தமாக 89 ரன்கள் வரை குவிக்க, இவரைத் தொடர்ந்து அக்சர் பட்டேலும் வெறும் 18 பந்தில் அரை சதம் அடித்து கொடுக்க, இவர்களைத் தொடர்ந்து அடுத்ததாக களமிறங்கிய ஜித்தேஷ் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி உள்ளிட்டவர்களும் சூப்பராக விளையாட, இதனால் வெறும் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 18வது ஓவரிலேயே இந்த போட்டியிலும் இந்திய அணி வெற்றியை ருசித்தது. இந்த ஒரு சம்பவம் தாங்க இப்போது இந்திய ரசிகர்கள் பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. பந்து வீசும் நபர்களை பேட்டிங் செய்ய வைத்து, அதுவும் ஓப்பனிங்கில் பேட்டிங் செய்ய அனுப்பியும் கூட ஆஸ்திரேலியா போன்ற அணியை ஆஸ்திரேலியா சொந்த மண்ணில் வைத்து 200 ரன்களுக்கு மேல் ஆஸ்திரேலியா அணி எடுத்திருந்தும் கூட அந்த டார்கெட்டையும் இப்போது இந்திய அணி முறியடித்திருக்கிறது. ஆகவே சமீபகால இந்திய அணியை பொறுத்தவரையில் தொட்டதெல்லாம் தங்கம் என்பது போலத்தான் இருந்து வருகிறது. என்ன ஒன்று, மீண்டும் மீண்டும் சொல்வது ஒரே விஷயம்தான். நடந்து முடிந்த ஒருநாள் தொடரிலும் Abhishek Sharma, சிவம் தூபே உள்ளிட்டவர்கள் களமிறக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக ஒருநாள் தொடரையும் இந்திய அணி எளிதாகவே கைப்பற்றியிருக்கும். ஆக மொத்தம் எது எப்படியோங்க, இப்போது இருக்கும் இளம் இந்திய படை என்பது சர்வதேச அளவில் நம்பர் 1 கிரிக்கெட் அணியாகத்தான் இருந்து வருகிறது. ஆகவே கண்டிப்பாக இன்று தொடங்க இருக்கும் அதிகாரப்பூர்வ முதல் T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படியும் ஒருவேளை இந்த போட்டியில் ஒருவேளை இந்திய அணி தோல்வியை தழுவினாலும் கூட கண்டிப்பாக அடுத்து இருக்கும் 4 போட்டிகளில் 3 போட்டிகளில் வெற்றி பெற்று இந்த T20 தொடரை இந்திய அணி கைப்பற்றுவது உறுதி என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். அந்த அளவுக்குத்தான் இந்திய அணியின், அதாவது இந்திய இளம் அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது சமீப காலமாக மிக சிறப்பாக இருந்து வருகிறது. மேலும் இந்த 4வது T20 போட்டிக்கு பிறகு கூட ஒரு போட்டியில் இந்த இரு அணிகளும் களமிறங்கியிருந்தது. அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியை வெறும் 37 ரன்னில் ஆல் அவுட் ஆக்கியிருந்தது இந்திய அணி. அதன் பிறகு அந்த போட்டி தொடர்ந்து நடைபெறுவதற்கு முன் மழை குறுக்கிட்டதால் அந்த போட்டி பாதியில் கைவிடப்பட்டது. ஆகவே இப்படியாக இந்திய அணி தொடர்ச்சியாக ஆஸ்திரேலியா அணி மீது ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த T20 தொடரை முன்னிட்டு நடைபெற்ற இத்தகைய வார்ம் அப் மேட்சுகள் அனைத்திலும் இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றிகளை பெற்றதை பற்றியும், அதே போல இந்த அதிகாரப்பூர்வ T20 தொடர் இன்று முதல் தொடங்கி இருப்பதால் இந்த தொடரையாவது இந்திய அணி கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.